அவங்க அக்கா வராங்களாம். அந்த சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. அவங்க அக்கா ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா, அவங்க வராங்களாம். அதனால் அப்படி உட்காந்து பார்த்துட்ருக்கான். இவன் வந்துட்டு அப்படி ரெண்டு பேரும் பாருங்க, சோஃபாவில் இருந்தாங்களா. யார் வரா? யார்? அக்கா கார் சத்தம் கேட்குதா? மேக்ஸி, ராக்கி, அக்கா கார் சத்தம் கேட்குதா? அக்கா கார் வைக்கிறாளா? ராக்கி, அக்கா கார் வைக்கிறாளா? எங்கே வைக்கிறா அக்கா காரை? பாரு, எங்கே அக்கா? ஓ பாருங்க, அவர் படுத்திருக்காரு. சர்லி அக்கா அங்கப்பா. சர்லி, நீ பார்க்கலையா அக்காவா? அங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் எப்படி நின்று பார்க்குறாங்க பாரு. கார் வச்சுட்டாளாப்பா அக்கா? ஆ மேக்ஸி, மேக்ஸி, ஓகே, எங்கே அக்கா? அங்கே அக்கா வராளா? அக்கா வராளாப்பா?